எஸ், அனைவருக்கும் வணக்கம். இது school kathaikal, கதை எண் 8. இது யார் மனதையோ யாரையும் புண்படுத்தும் பொருட்டாக அமைந்து விடாது என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் வரும் நிகழ்வுகள் அனைத்தும் பள்ளி அளவிலே சுற்று வட்டாரத்திலே நடந்த ஒரு சிறு நிகழ்வினை மேற்கோள் காட்டி எழுதப்பட்ட நிகழ்வு என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ வாங்க நாம் கதைக்குள்ளே போகலாம். தலைப்பு school kathaikal, கதை எண் 8. நான் பாஸ் என்கிற தலைப்பிலே இந்த கதை அமைந்துள்ளது என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ கதை படிக்கலாமா? வாங்க படிக்கலாம். சதீஷ் 10வது படிக்கும் மாணவன் வாயை கைகளால் மறைத்தவாறு என்னை நோக்கி வேகமாக வருவது தெரிந்தது. என்னவாக இருக்கும்? ஏதாவது உடம்பு சரியில்லை என்பான். இவன் அடிச்சுட்டான் சார். இல்லையெனில் இவன் எங்க ஆ வை பத்தி பேசினான் சார். உங்களுக்கு புரிந்திருக்கும் யாரை பற்றி மாணவன் பேசியிருப்பான் என்று. இது எல்லா பள்ளிக்கூடத்தில் நடக்கிற நிகழ்வு தான் சார். இல்லைன்னா வயிற்று வலிக்குது சார் என்று இப்படி பல பல. இவற்றுள் எது நிஜம் பார்ப்போம், கேட்டுத்தான் பார்ப்போம் என்று நினைத்தவாறே அங்கே நின்றிருந்தேன். எப்பவாவது எப்படியாவது ஒரு ஃபெவிகால் காரணத்தை சொல்வார். இது என்ன ஃபெவிகால்? அது உண்மையாகத்தான் இருக்கும், இல்லாமலும் இருக்கும். அதனால் இதற்கு பேர் ஃபெவிகால் காரணத்தை சொல்லத்தான் போகிறான். எனக்கு அது தெரிந்தது தான். என்னடா உனக்கு வயிற்று வலியா, காய்ச்சலா, இல்லை ஏதாவது புது காரணமா என்று கேட்டேன். இல்லை சார் என்றபடியே மெதுவாக அருகில் வந்தான். ஒரு கையால் அவன் வாயை மறைத்திருந்தான். என்னடா என்றேன். சார், நான் இங்கிலீஷில் 46 மார்க் வாங்கி பாஸ் ஆயிட்டேன் சார், முதல் தடவையாக. பி ஆ மலே, அதுவும் 46 மார்க் வாங்கி பாஸ் ஆயிட்டேன் சார். எனக்கு மனசு பூரா சந்தோஷமாக இருக்கு சார் என்றான். இதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது பி ஆ. கமெண்ட்ஸில் தெரிவிங்கள் இது என்ன அர்த்தம் என்று, முழு அப்ரிவேஷன் என்ன என்று தெரிவித்தால் சந்தோஷமாக இருக்கும். ஓகே, பாஸ் ஆயிட்டேன் சார், எனக்கு மனசு பூரா சந்தோஷமாக இருக்கு சார் என்றான். அவன் முகத்தில் அந்த பாஸ் மார்க் சாயல் மின்னியது. அவனுடன் சேர்த்து என் பள்ளியும் என் மனசும் மின்னியது. நாம் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி.